ஹோலி செலிப்ரேட் பண்ணுவாங்க. இங்கே டெல்லியில் வந்துட்டு பயங்கரமாக ஹோலி செலிப்ரேட் பண்ணுவாங்க. நம்மளும் போய் இன்றைக்கி செலிப்ரேட் பண்ணலாம். பையனை பார்த்துக்கிறதுக்கு அவங்க வந்திருக்காங்க இன்றைக்கி ஹோலினால். அதனால் இன்றைக்கி போய் நம்ம என்ஜாய் பண்ணலாம். இன்றைக்கி இங்கே எப்படி ஹோலி கொண்டாடுறாங்க எல்லாத்தையும் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், ரொம்ப ஃபன்னாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பசங்க வந்து காலையில் எட்டு மணிக்கே ஹோலி செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம வந்துட்டு பசங்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுத்துட்டு சரி ஒரு பத்து மணியே போகலான்னு சொல்லிட்டு நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். அதுங்குள்ளேயும் இங்கே பாருங்கள், பசங்களை காலையில் எட்டரைக்கே இந்த மாதிரி பயங்கரமாக விளையாண்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் நாங்கள் வந்து ஒரு பத்து மணியும் போல் எங்களுக்கு நாங்கள் எங்கள் வீட்டுக்கு எல்லாம் தேடி வந்துட்டாங்க. அப்படி நாங்களும் ஹோலி செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மொதல் நாளே பவுட்ரு வாங்கி வச்சுருந்தோம். வீட்டுக்கு பக்கத்தில் வந்து புதுசாக வேறு தமிழ்நாட்டிலேருந்து ஃப்ரெண்ட்ஸ் வந்திருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் அப்பி விட்டுட்டு அப்படியே கீழே போயாச்சு. எங்கள் வீட்டுக்காரர் தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்காரு. தம்பிக்கு உடம்பு முடியலன்றதுனால அவங்க வரல. நாங்கள் மட்டும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக செலிப்ரேட் பண்ணிட்டு அடுத்து பாருங்கங்க, எல்லாரும் மொத்தமாக சேர்ந்து என்னெல்லாம் குளிக்கவே வச்சிட்டாங்க. இந்த ஃபோட்டோவில் நான் இல்லை, ஆனாலும் பயங்கரமாக சூப்பராக ஹோலிக்கு செலிப்ரேட் பண்ணாங்க. ஜென்ஸு அவங்க வந்து தனியாக கிரவுண்டில் வந்து செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுங்களையும் இங்கே வந்து எ எது கொண்டாடுறாங்களோ கொண்டாடலையோ ஹோலி மட்டும் சூப்பராக கொண்டாடுவாங்க. வீட்டு வீட்டுக்கு ஸ்வீட் கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் நல்ல சூப்பராக என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். அப்படியே எல்லா கேர்ள்ஸும் சேர்ந்து என் வீட்டுக்காரர் மேலேருந்து வீடியோ எடுக்கிறேன்னு சொன்னாங்களா, அவங்க வர முடியாதுன்றதுனால நாங்கள் மட்டும் அப்படியே எல்லார் வீட்டுக்கும் போவோம். அது மாதிரி அவங்க எல்லாம் நம்ம வீட்டுக்கு வந்து அப்படியே அப்பி விடுவாங்க. அப்புறம் நம்மளை அப்புனா நம்ம சும்மா இருப்போமா? நம்ம ஊர் சைடு எப்படி மஞ்சள் தண்ணி ஊற்றி விளையாடுறோமோ அதே மாதிரி தான் இங்கேயும். மொதல் நாள் ஃபஸ்ட்டு நாள் வந்து போகி பண்டிகை மாதிரி செய்கிறாங்க. தீயெல்லாம் பந்தம் போட்டு குளிரை விரட்டுறதுக்காக தான் இந்த ஹோலியே வா கலர்ஃபுல்லாக ஆகட்டும் இனியாச்சுன்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போயே நல்லா வெயில் அடிக்குது பாருங்கள், எல்லாம் பேய் மாதிரி இருக்கும், யாரும் பயந்துராதீங்க. இன்றைக்கி ஒரு நாள் தான் பயங்கர என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். எல்லோரும் ஒன்று கூடிடுவாங்க எவ்வளோ சண்டை போட்டாலும்.
ஆ
யார் முகத்தையும் இப்போ அடையாளமே தெரியாதுங்க.
எங்க?
இதுதான் இவங்க, இதுதான் இவங்கன்னு அந்த மாதிரி ஹோலி இருக்கும். அப்புறம் எல்லாரும் என்ன பண்ணாங்கன்னா, சரி பாட்டு போட்டு டான்ஸ் ஆடலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நாங்கள் வந்துட்டு அப்படியே வந்தாச்சு. பாருங்கள், எல்லாம் பாட்டு போட்டு சூப்பராக டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. ஜென்ஸ் அவங்க தனியாக டான்ஸு, இங்கே லேடிஸ் தனியாக கோயிலுக்கு முன்னாடி அவங்கெல்லாம் கிரவுண்டில் டான்ஸு. நமக்கு அந்த பாட்டு ஃபுல்லாக ஹிந்தி பாட்டு தான், அது போட்டாலும் நமக்கு காப்பிரைட் கிளைம் வருன்றதுனால அதை எல்லாமே நான் ஸ்கிப் பண்ணிட்டேன். வேணும்னா லைட்டாக வேணால் வச்சு விட்றேன். பாருங்கள், சூப்பராக என்ஜாய் பண்ணோம். நம்ம தமிழ்நாட்டிலையுமே இப்போ சென்னை சைடில் வந்துட்டு ஒரு ஏரியாவில் சூப்பராகவே கொண்டாடுறாங்க. ஆனால் அந்த அளவுக்கு இல்லை. ஆனால் ஊர் திருவிழான்னு போயிட்டால் நம்ம மஞ்சள் தண்ணி ஊற்றி எப்படி கொண்டாடுறோமோ அதை தாங்க இங்கே பவுட்ரு பூசி என்ஜாய் பண்ணுறாங்க. என் பையனை பாருங்க, அவருக்கெல்லாம் ஆவுனா காய்ச்சல் வரும். ஆனால் இன்னைக்கு ஒரு நாள் என்னை கண்டுக்கிறவே கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் இஷ்டத்துக்கு அவர் விளையாடுறாரு. சின்னவர் மட்டும் தான் வரல, அவருக்கு உடம்பு முடியலன்னு சொல்லிட்டு. அந்த வீடியோ வந்து நான் நெக்ஸ்ட்டு போடுறேன். என் பையனுக்கு என்ன பிரச்சனை, நான் ஏன் வெயிட் லாஸ் வீடியோ போடலேன்றதும் பாருங்கள். லேடிஸ் நம்ம ஊர் சைட்லாம் ஆடினா திட்டுவாங்க. ஆனால் இங்கே பாருங்கள், இங்கே ஃபுல்லாகவே எல்லா ப்ரோக்ராமுக்குமே லேடிஸ் தாங்க சூப்பராக டான்ஸ் பண்ணுறாங்க. நார்த் சைடு வந்துட்டாலே லேடிஸ் டான்ஸ் தான் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஒரு ஒரு இதுக்கு ஒடிஷாக்காரவங்க ஒடிஷா மாதிரி ஆடுறாங்க, அஸ்ஸாம் டான்ஸு, ராஜஸ்தான் டான்ஸுன்னு அவங்கவுங்க அவங்கவுங்க ஒரு விதமாக சூப்பராக செலிப்ரேட் ஆச்சு. எல்லா ஸ்டேட் மக்களும் ஒரே இடத்துல இருந்து செம்மையாக செலிப்ரேட் பண்ணோம் ஹோலியை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எப்படி இருந்துச்சு, இந்த மாதிரி நீங்கள் பார்த்துருக்கீங்களா, இந்த மாதிரி டெல்லியில் வேறு வேறு என்ன சம்பவங்கள் எப்படி எல்லாம் இருக்குன்றத உங்களுக்கு நான் மறக்காமல் இந்த வீடியோவில் போடுறேன். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்றதையும் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி என்ஜாய்மெண்ட் இருந்துச்சு, இதில் நான் எங்கே இருந்தேன்றதையும் கண்டுபிடிச்சி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், என்ன ட்ரெஸ் போட்டிருந்தேன்னு. ஏன்னா என் ஃபேஸ் எனக்கே தெரியாத அளவுக்கு எல்லாம் மறைச்சு பயங்கரமாக இருந்துச்சு. தண்ணியெல்லாம் ஊற்றிட்டாங்கங்க, அதனால பயங்கர வெயிலுக்கு அதுக்கும் ஜாலியாகவும் இருந்துச்சு. இந்த சாங்கு எப்படி என்னென்ன சாங்குன்றதை லைட்டாக மட்டும் கேட்கணும், ஏன்னா எனக்கு காப்பிரைட் கிளைம் வந்துடும். ஸோ அதனால வந்துட்டு நான் பாட்டு போட முடியாது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க என்னோட பேசுகிறத மட்டும். எப்படி டான்ஸுகள்லாம் இருக்குன்றதையும் சொல்லுங்கள். இது வந்து சமத்துவ பொங்கல் மாதிரி சமத்துவ ஹோலிங்க. எல்லா ஸ்டேட்டும் இங்கே இருக்குது, எந்த ஸ்டேட்டுமே இல்லைன்னு இல்லை, எல்லா ஸ்டேட்டுமே இங்கே தான் இருக்குது. அங்கே சூப்பராக என்ஜாய் பண்ணோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.